பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மீதிலும் அரசமர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர் பானை வயிறு படைத்தவர் பக்தர் துயர் துடைப்பவர் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்ப யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினம் மண்ணினாலே செய்யினம் அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். சங்கரனின் புதல்வனாம் சாத்திரத்தின் முதல்வனாம் சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார் வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். நெல்லி மரத்து நிழலிலே நின்றிருக்கும் பிள்ளையார் பக்தி தரும் பிள்ளையார் முக்தி தரும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆதரிக்கும் பிள்ளையார் ஆனை முக பிள்ளையார் அருளை அள்ளி தந்திடம் ஆண்டவனாம் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி உண்ணுவார் கண்ணை மூடி தூங்குவார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டி அனுதினம் வெளியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார்.